கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாடு வந்து கன்று போடுது அப்படின்னா அந்த மாட்டுக்கு முறையான ஒரு சிகிச்சையை வந்து நம்ம வந்து எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு மாடு வந்து கன்று போடுது அப்படின்னா அந்த மாட்டு பக்கத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இருக்கணும். அது இல்லாமல் அந்த மாடு கன்று போடுது அப்படின்னா ஒரு மறைவான ஒரு இடமா வந்து கண்டிப்பாக அமைய வேணும். அதாவது இப்போ மாடு வந்து வெளியில் வந்து இப்படி கன்று போடுது அப்படிங்கிறப்ப சில பேர் வந்து கிராமத்துலலாம் நம்மளே சொல்லுவோம், அதாவது திருஷ்டி போடுவோம் அப்படின்னு சொல்லுவோம். இதனால கூட ஏதாவது பால் வந்து கம்மியாயிருச்சுன்னா திருஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். பட் அதுவும் ஒரு ரீசனாக வந்து எடுத்துக்கலாம். ஆனாலும் மாடு வந்து பொதுவாக வந்து கன்று போடுது அப்படின்னாவே அந்த மாட்டை வந்து ஒரு ஏதாவது ஒரு மறைவு கட்டி அந்த மாட்டை வந்து அதில் இருக்கிற மாதிரியே வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அது எதனால் வந்து மாட்டுக்கு வந்து ஒரு மறைவு அப்படிங்கிறது வந்து எதுக்கு வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, மாடு வந்து கன்று போடுது அப்படின்னா அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து அதை வந்து செத்தை போடும். அந்த செத்தையை வந்து ஏதாவது நாய்ங்களோ ஏதாவது காக்காய்ங்களோ வந்து ஏதாச்சும் அதை வந்து கொத்துச்சு, இல்லை அதை இழுத்து கொண்டு போய் மாட்டு பக்கத்தில் போட்டுருச்சு, அந்த மாடு வந்து அந்த செத்தையை தின்றுச்சு அப்படின்னா சில பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதனால தான் மாடு வந்து கன்று போடுது அப்படின்னா அதை வந்து ஒரு மறைவான ஒரு இடமா இருக்கணும். அது இல்லாமல் நீங்கள் மாடு கன்று போடுது அப்படின்னா பட்டியில் கூட கட்டலாம். அப்படி பட்டி இல்லை அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒரு சேலை துணியோ ஏதோ ஒன்று வந்து நீங்கள் வந்து அதை மறைவு கட்டுனீங்க அப்படின்னா அது வந்து மாட்டுக்கும் நல்லது, அதே மாதிரி உங்களுக்கும் நல்லது. அப்படி இல்லைன்னா பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கள் தான் வந்து அதை வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்தது ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டால், மாடு வந்து கன்று போட்டுருச்சு அப்படின்னா அந்த மாட்டை வந்து உடனே வந்து எழுப்பி விட பாருங்கள். அது இல்லாமல் சில மாடுகள் வந்து கன்று போட்டுருச்சு அப்படின்னாவே ரொம்ப டயர்ட்னஸ் அப்படிங்கிறது வந்து மாட்டுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால சில மாடுகளை வந்து எந்திரிக்க கூட ரொம்ப டைம் அப்படிங்கிறது வந்து எடுத்துக்கும். அதனால் உடனே அந்த மாட்டை வந்து எழுப்பி விட பாருங்கள். அந்த மாட்டை வந்து எழுப்பி விடுறதுக்காக வந்து சில விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணணும். அதாவது அந்த இடத்துல மாட்டு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து வைக்கலோ இல்லை பில்லோ ஏதாவது ஒன்று வச்சிங்க அப்படின்னா அதோட கவனத்தை வந்து நீங்கள் வந்து மாற்றணும். மாற்றுறீங்க அப்படின்னா உடனே வந்து அதை திங்கிற ஆவலை வந்து கண்டிப்பாக வந்து மாடு எந்திரிக்கும். அப்படி இல்லைங்கிறப்ப பச்சை தண்ணியை வந்து நீங்கள் வந்து அதோட மூஞ்சில் அடிக்கலாம். அடித்ததுனால சுளீர்னு வந்து அதோட எமோஷனல் அப்படிங்கிறது டக்குன்னு மாறிடும். அதனால் டக்குன்னு அதனால் கூட மாடு வந்து எந்திரிக்கும். அதனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணணும். அப்படி மாடு வந்து படுத்தே இருந்துச்சு அப்படின்னா அதோட அறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப இறுக்கமாக இருந்திருக்கும். அது இல்லாமல் அந்த கண்ணுக்குட்டி வெளியே வரப்ப அதை தொடர்ந்து வந்து கர்ப்பப்பையும் அப்படிங்கிறது வந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால உடனே வந்து நம்ம வந்து கண்ணுக்குட்டி அதாவது மாட்டை வந்து உடனே வந்து எழுப்பி விடுறதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து முயற்சிக்கணும். அதுக்கப்புறம் மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது மாடு வந்து கன்று போடுது அப்படின்னாவே அந்த மாட்டுக்கு சிறந்த முறையில் வந்து நம்ம வந்து எல்லாமே பண்ணணும். சிறந்த முறையில் அப்படி என்னப்பா நம்ம பண்ணுறது அப்படின்னு கேட்டால், மாடு கன்று போட்டுருச்சு அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து அந்த பிறந்த கன்றுக்குட்டிக்கு வந்து உடனே வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து அதை இழுத்து நம்ம மாட்டுக்கிட்ட வந்து முன்னாடி போட்டே ஆகணும். சில மாடு வந்து டைனஸில் வந்து கண்டிப்பாக அப்படியே படுத்தே கிடக்கும், எந்திரிக்க கூட தான் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட சில மாடுகள் வந்து படுத்திருக்கும். அதனால் அப்படி இருக்கிறப்ப வந்து அந்த டைனஸில் வந்து அதோட அசதியில் வந்து கண்ணுக்குட்டியை போட்டோம் அப்படிங்கிறது வந்து பட் மறந்து போயிடும். அதனால் உடனே கண்ணுக்குட்டி வெளியில் வந்தோடனே, அதாவது அறையிலேருந்து வெளியில் வந்தோடனே டக்குன்னு அந்த கண்ணுக்குட்டி வந்து மாட்டு பக்கத்தில் வந்து இழுத்து போடணும். இழுத்து போட்டு அதில் மேலே இருக்கிற அந்த அந்த ஒரு ஒரு மாதிரி இருக்கும்ல, அதை உடனே வந்து நம்ம மாட்டோட வாயில் வந்து தடவி விட்டோம் அப்படின்னா அதோட உணர்வு அப்படிங்கிறது டக்குன்னு வந்துடும். அதையும் நீங்கள் பண்ணல அப்படின்னா அந்த ஒரு கண்ணுக்குட்டியை வந்து மாடு வந்து மறந்துறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் அந்த கண்ணுக்குட்டியை உடனே மாட்டோட பக்கத்தில் வந்து கண்டிப்பாக போட பாருங்கள். அது இல்லாமல் அந்த மாடு வந்து கன்று போட்டு கொடுக்குற அந்த ஒரு தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் விலை மதிப்பு மிக்கது. அந்த ஒரு தாய்ப்பாலை வந்து உடனே வந்து, அதாவது மாடு கன்று போட்டு அதாவது 5 நிமிஷமோ இல்லை 10 நிமிஷமோ இல்லை 15 நிமிஷமோ அந்த ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து அந்த ஒரு தாய்ப்பால் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கம்பல்சரி வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து நம்ம கொடுத்தே ஆகணும். அதாவது மாடு வந்து செத்த போட்டால் தான் எங்கள் மாடு பால் கொடுக்கும், அப்படி செத்த போடாட்டி பால் கொடுக்காது, உதைக்கும் அப்படின்னு இல்லாததெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. அதாவது அந்த ஒரு தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கன்றுக்குட்டிக்கு முக்கியம். அதாவது அந்த கன்றுக்குட்டி வந்து பிறக்குது அப்படின்னா பிறக்கிற கடைசி நிமிஷம் கூட அந்த கன்றுக்குட்டிக்கு தேவையான உணவு அப்படிங்கிறது வந்து அந்த கர்ப்பப்பை மூலமாக வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு போய்கிட்டே தான் இருக்கும். அதாவது அந்த மாடு வந்து அந்த ஒரு இடுப்பு வலி அப்படிங்கிறது வந்தால் மட்டுமே தான் அந்த ஒரு மாடு வந்து கன்று போடும். அந்த வரைக்கும் வந்து தீனியோ பில்லோ வைக்கலோ எல்லாமே சாப்பிடுது. அது வந்து அரைக்க அரைக்க அதோட உணவு குழாய், அதாவது உணவு குழாய் மூலமாக அந்த கன்றுக்குட்டிக்கு தேவையான ஆகாரம் எல்லாமே போகும். அப்படி வெளியில் வருங்கிறப்ப அதுக்கு வந்து பசி எடுக்கு அப்படிங்கிறப்ப அந்த ஒரு தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போக்கி அந்த ஒரு தாய்ப்பாலை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான அந்த ஒரு தாய்ப்பாலை வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப அதுக்கு வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதனால் அந்த ஒரு தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அந்த மாடு கன்று போட்டு வெறும் 15 நிமிஷத்தில் உடனே அந்த ஒரு தாய்ப்பாலை வந்து கண்டிப்பாக கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன வேணுமானாலும் அந்த மாட்டை பண்ணலாம். அந்த மாட்டை வந்து நீங்கள் வந்து குளிப்பாட்டுறதா இருக்கட்டும், இல்லை பால் கறக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணலாம். ஆனாலும் அந்த கன்றுக்குட்டிக்கு அந்த 15 நிமிஷத்துக்குள்ளே வந்து தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து கொடுத்தே ஆகணும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது மாடு வந்து கன்று போட்டுருச்சு அப்படிங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டிக்கு எல்லாமே பண்ணிட்டீங்க அப்படிங்கிறப்ப மாட்டுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அதாவது அதோட அறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப வலிக்கும். அது இல்லாமல் வந்து வெடுப்பு மாதிரி இருக்கும். அதாவது அந்த ஒரு அறையிலேருந்து சின்னூண்டு அறையில் வந்து கன்றுக்குட்டி வரப்போ அந்த ஒரு அறையில் வந்து வெடிப்போ அது இல்லாமல் வீக்கம் அப்படிங்கிறது பட் நிறையா இருக்கும். அதனால் அதை வந்து நம்ம எப்படி சரி செய்கிறது அப்படின்னு கேட்டால், அதாவது பொட்டாசியம் பர்மனெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அது வந்து ரொம்ப ஒரு ப்ளூ கலரில் இருக்கும். அதாவது அதை ஒரு 4 லிட்டராக இருந்தாலும் சரி, எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் அதில் வந்து நம்ம ஒரு கடுகளவு அதில் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியே வந்து வெள்ளையாக இருக்கிற அந்த தண்ணி எல்லாமே அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு ஆயிரும், ப்ளூ கலரில் ஆயிரும். அதனால் அதை வந்து நம்ம சுடு தண்ணியில் இல்லை பச்சை தண்ணியில் வந்து அதை நம்ம ஆற வச்சு அந்த ஒரு மடியில் நம்ம சுத்தம் பண்ணலாம். அது இல்லாமல் அந்த அரை வாயில் இருக்க அதுலேயும் நம்ம சுத்தம் பண்ணுறாங்கிறப்ப அதில் இருக்க தேவையில்லாத அந்த ஒரு அசடெல்லாம் இருந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படிங்கிறப்ப அதை வந்து காக்கா எதுவும் கொத்தாமல் இருக்கும். அதனால் வந்து எந்த விதமான அந்த ஒரு இதில் அந்த ஒரு அறையில் வந்து அழுக்குகள் ஏதாச்சும் இருந்தால் காக்கா வந்து கொத்தாமல் இருக்கும். அப்படி இதை நீங்கள் பண்ணலை அப்படிங்கிறப்போ இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். அதாவது மஞ்சத்தூளும் விளக்கெண்ணையும் அந்த ரெண்டாக அதையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கலந்து அதை ஒரு பேஸ்ட் மாதிரி அந்த ஒரு அறையில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுனால வந்து அந்த ஒரு கிருமி நாசினி அப்படிங்கிறது வந்து அந்த மஞ்சளுக்கு வந்து செத்து போகும். அது இல்லாமல் ஈக்கள் வந்து அந்த ஒரு வேப்பெண்ணெய்க்கு வந்து கண்டிப்பாக வராது. அதனால் இந்த ரெண்டு விஷயத்தையுமே நம்ம வந்து மாடுக்கு அந்த ஒரு இடத்துல வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த கன்றுக்குட்டியை வந்து அதுக்கப்புறம் அந்த மாட்டுக்கு நீங்கள் குளிப்பாட்டிட்டு பால் கறக்கிறது கறக்காமல் இருக்கிறது அது வந்து உங்களோட இஷ்டம். ஆனாலும் மாடு கன்று போடுது அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக தவறாமல் இதை வந்து நம்ம பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் அந்த மாட்டை குளிப்பாட்டி நீங்கள் வந்து பொட்டு பூவு எல்லாமே நீங்கள் வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாமிக்கு கும்பிட்றதுக்கு வந்து அந்த சீம்பாலை கறந்து நீங்கள் சாமி கும்பிடலாம். அதுக்கப்புறம் கன்றுக்குட்டிக்கு கொடுக்கலாம். ஆனால் கம்பல்சரி வந்து அந்த ஒரு 15 நிமிஷம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து என்ன ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அதாவது அந்த கன்றுக்குட்டிக்கு 20 நாள் வரைக்கும் 1.5 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் வரைக்கும் கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து பால் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக விட்டே ஆகணும். அது இல்லாமல் அந்த ஒரு சீம்பால் வந்து தெளிகிற வரைக்கும் அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து 1 மணி நேரத்துக்கு ஒரு தடி, 2 மணி நேரத்துக்கு ஒரு தடி அப்படிங்கிற மாதிரி அந்த கன்றுக்குட்டியை வந்து நீங்கள் கட்டி போட்டு தான் பால் கொடுக்கணுமே தவிர அந்த கன்றுக்குட்டியை ஓப்பனாக விட்டுட்டு அந்த கன்றுக்குட்டி வந்து பால் எல்லாத்தையுமே குடிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணக்கூடாது. எதுக்கு வந்து கன்றுக்குட்டியை கட்டி போடணும்? அதாவது அந்த மாடு வந்து கன்று போட்டுச்சு அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி குடிக்கிறதுக்கு தானே கன்று போட்டுச்சு, அதை எதுக்கு நம்ம வந்து கட்டி போடணும், நம்ம ஃப்ரீயாகவே விட்டுறலாம் அப்படின்னு கேட்டால், பட் நீங்கள் கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி தான், நான் தப்புன்னு சொல்ல. ஆனாலும் அந்த இது வந்து நீங்கள் வந்து தாய்ப்பாலை வந்து நீங்கள் அந்த கன்றுக்குட்டி வந்து சீம்பால் அப்படிங்கிறது வந்து குடிச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது குடிக்க குடிக்க பின்னாடி வந்து அந்த வயிற்றால் அப்படிங்கிறது வந்து போய்கிட்டே தான் இருக்குமே தவிர அது வந்து ஒரு கட்டுப்போக்காக இருக்காது. அது இல்லாமல் அதுக்கான சத்துக்கள் எல்லாமே குடிக்க குடிக்க அது வெளியில தான் போய்கிட்டு இருக்கும். அதனால் இதே நீங்கள் வந்து அந்த அந்த கன்றுக்குட்டியை வந்து நீங்கள் கட்டி போட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் குடித்தாலும் அந்த ஒரு பாலுங்கிறது வந்து அந்த ஒரு சத்து அப்படிங்கிறது வந்து கரெக்டாக அந்த கன்றுக்குட்டிக்கு போய் சேரும். அது இல்லாமல் அதிகமான அந்த ஒரு பேதி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த வெள்ளை கழிச்சல் கழிவுனா அது வந்து போகாமல் இருக்கும். அதனால தான் அந்த கன்றுக்குட்டியை வந்து கட்டி போட்டு நீங்கள் பால் கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அது இல்லாமல் அந்த சீம்பால் வந்து கொடுத்ததுக்கப்புறம் வந்து அந்த ஒரு நாள் அந்த சீம்பால் அப்படிங்கிறத வந்து கன்றுக்குட்டிக்கு நம்ம கொடுக்குற அப்படிங்கிறப்ப சில மாடுகளுக்கு வந்து ஒரு வாரம் கூட வரைக்கும் சீம்பால் அப்படிங்கிறது இருக்கும். சில மாடுங்களுக்கு 2 நாள் 3 நாள் 4 நாள் அப்படிங்கிற கூட அந்த ஒரு சீம்பால் அப்படிங்கிறது தெளிஞ்சிடும். தெளிஞ்சதுக்கப்புறமும் அந்த கன்றுக்குட்டிங்க வந்து எவ்வளோ நீங்கள் வந்து பால் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால், அதாவது கம்பல்சரி 1 லிட்டர்லேருந்து 1.5 லிட்டர்லேருந்து 2 லிட்டரு கூட நீங்கள் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து பால் வந்து கண்டிப்பாக விட்டே ஆகணும். அதாவது மாட்டுக்கு நீ அதாவது நம்ம கன்றுக்குட்டி வந்து குடிக்காமல் நீங்களே வந்து கறந்து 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 நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி அவ்வளோதான் சொல்கிற மாதிரி என்ன சொல்கிறது அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி வந்து தேராதுன்னு சொல்லுவோம். அதாவது அது வந்து ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பு இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரியே 2 பல்லு ஆயிடுச்சு என் கன்றுக்குட்டி இன்னும் சனை பிடிக்கல, 4 பல்லாச்சு என் கன்றுக்குட்டி சனை பிடிக்கலன்னா அதுக்கான சத்து அப்படிங்கிறது அந்த ஒரு பால் தான். அந்த கன்றுக்குட்டி வந்து எப்போ தீனி எடுக்கிறதுனா 15 நாள் வரைக்கும், 15 நாள் 20 நாளுக்கு அப்புறம் தான் வந்து அந்த ஒரு கன்றுக்குட்டி வந்து தீனி எடுக்கவே வந்து அது ஆரம்பிக்காதனால அந்த ஒரு 15 நாளில் வந்து அதுக்கு முழுக்க முழுக்க பால் அப்படிங்கிறது அதுக்கு முதல் ஆகாரம். அதனால அந்த பாலே நீங்கள் குடிக்கல அப்படிங்கிறப்ப அது வந்து ரொம்ப பாதிப்பு வந்து கண்டிப்பாக ஏற்படாதனால அந்த 15 நாள் 20 நாளுக்குள்ளே அதுக்கான தேவையான அந்த ஒரு தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து 1 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் வரைக்கும் கம்பல்சரி நீங்கள் வந்து கொடுத்தே ஆகணும். அதனால் பாதிப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஏற்படும். ஆனால் இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு கொடுக்காம அந்த பாலெல்லாம் வந்து நீங்களே எடுத்துக்கலாம். ஆனாலும் ஃப்யூச்சரில் வந்து மாடு வந்து சனை பிடிக்கல அப்படிங்கிறப்ப வந்து கன்று என்னோட மாடு வந்து 2 பல்லாச்சு 3 பல்லாச்சு, ஆனால் இன்னும் சனை பிடிக்கல அப்படிங்கிறப்ப அதுக்கான ஒரு பிரச்சனைகள் வந்து இப்போலேருந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இதை வந்து நீங்கள் வந்து கட்டுப்படுத்தி அந்த கன்றுக்குட்டிக்கு கொடுக்க வேண்டிய பாலை வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கான லாபம் வந்து கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து கொடுக்க வேண்டிய எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு வருஷம் இல்லை 2 வருஷத்துக்குள்ளே வந்து உங்கள் மாடு வந்து கண்டிப்பாக சனை பிடிக்கும். சில மாடுகள் வந்து தாய்ப்பால் வந்து அதிகமாக குடித்த மாடுகள் வந்து 8 மாதத்துலேயே வந்து மாடெல்லாம் சனையாக இருக்குது. அதனால் சில மாடுகள் சனையாகாமல் கூட போயிருக்கிறதுனால அந்த ஒரு தப்பு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணிடாதீங்க. கன்றுக்குட்டி வந்து மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டதுலேருந்து அந்த கன்றுக்குட்டிக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், மாட்டுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.